kovai தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் எம்எல்ஏ ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தர்மஸ்தலா கோவில் மீது வீண்பழி சுமத்தி இந்து மதத்தையும் நூறு கோடி இந்துக்களையும் அவமானப்படுத்த சதித்திட்டம் தீட்டிய கும்பலை மக்கள் முன் அம்பலப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். கர்நாடகா மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்ட பெல்தங்கடியில் உள்ள தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவிலில் பெண்கள் பலாத்காரம் செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக வந்த புகார் காவல்துறை ஆய்வில் ஆதாரமற்றது என உறுதியாகிவிட்டது. புகார் அளித்த நபர் சென்னையிலிருந்து ஒரு கும்பலை அழைத்து வந்து இப்படி சொல்ல கட்டாயப்படுத்தியது என விசாரணையில் தெரிவித்துள்ளார். இந்த சதியின் பின்னணியில் காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் இருப்பதாக முன்னாள் அமைச்சர் ஜனார்தன ரெட்டி குற்றம் சாட்டியதனை வானதி ஸ்ரீனிவாசன் குறிப்பிட்டார். அவர் முன்பு கடலோர மாவட்டத்தில் ஐ ஏ எஸ் அதிகாரியாக பணியாற்றியதும் பின் ராஜினாமா செய்து காங்கிரஸில் இணைந்ததும் நினைவு கூறப்பட்டது. எனவே தர்மஸ்தலா விவகாரத்தில் சசிகாந்த் செந்தில் மீது உயர்மட்ட விசாரணை நடத்தி சதித்திட்டத்தை மக்கள் முன் வெளிக்கொண்டு வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என வானதி ஸ்ரீனிவாசன் கோரிக்கை விடுத்தார்.